3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். பீகார் தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஆனால் அந்த தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற கேள்விக்குறியும் அங்கே இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அதாவது EVM மாற்றி வரப்போகின்ற பீகார் தேர்தலை பேலட் வாக்குகளில், அதாவது பேப்பர் வாக்குகளில் கண்டிப்பாக நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தற்போது மகாகத்பந்தன் கூட்டணி கட்சி ஏற்கனவே முன்வைத்தது போன்று இப்பொழுதும் முன்வைக்கிறது. அதாவது EVM-க்கு எதிராக இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சிகளும் மிகப்பெரிய அளவில் ஒன்றிணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதாவது EVM பாஜகவிற்காக வடிவமைக்கப்பட்டது என்றும் பேலட் பேப்பர்களில் கண்டிப்பாக ஓட்டுகள் நடத்தினால் கண்டிப்பாக மகாகத்பந்தன் கூட்டணி போன்று இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய கட்சிகள் வெற்றி பெறும் என்றும் தெள்ள தெளிவாக எடுத்துக் கூறுகிறார்கள். இதற்கு உடந்தையாக தற்போதைய தேர்தல் கமிஷன் தலைவராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமாரும் உடந்தையாக இருக்கிறார் என்பதையும் தெள்ள தெளிவாக எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. ஆனால் தற்போது பீகாரில் நடக்கக்கூடிய தேர்தல் மிக விசித்திரமாக இருக்கிறது. பல சீர்திருத்தங்கள், பல ஓட்டர் லிஸ்டுகளில் இருக்கக்கூடிய பல முறைகேடுகள் போன்றவைகள் அங்கே நடந்துவிட்டன. இதற்கு தேர்தல் கமிஷனும் உடந்தையாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக இந்த வழக்கை எடுத்து விசாரித்து உரிய தீர்ப்பை வழங்கும் என்றுதான் எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே தேர்தல் கமிஷனரை நியமிப்பதிலிருந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை அகற்றியதே மிகப்பெரிய அளவில் பிரச்சனையும் பூதாகரமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. முன்பெல்லாம் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர், இந்தியாவுடைய பிரதமர் மற்றும் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அனைவரும் ஒன்றிணைந்துதான் தேர்தல் கமிஷனரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் தற்போது அதிலிருந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை ஒட்டுமொத்தமாக நீக்கியதிலிருந்தே இந்த குழப்பம் ஆரம்பித்து விட்டது. இந்திய அரசியலமைப்பு தான் முதல் கட்டமாக அல்லது முதல் முறையாக பார்க்க வேண்டும் என்றும், அதன் கீழ் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் தான் ஜுடிஷியரியாக இருக்கட்டும், எக்ஸிகியூட்டிவாக இருக்கட்டும், அனைத்து பதவிகளாகட்டும், லெஜிஸ்லேட்டர் ஆகட்டும், அனைத்தும் அந்திய அரசியலமைப்பு கீழ்தான் வர வேண்டும் என்கிறதை தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுங்கள் என்பதையும் தெள்ள தெளிவாக எடுத்து வைக்கிறது நீதிமன்றமும் எதிர்க்கட்சி தலைவர்களும். ஆனால் பாஜக தங்களுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை செயல்படுத்துவதற்காக தங்களுக்கு ஆதரவான ஒரு நபரை தலைமை பொறுப்பில் இருத்தி வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தங்களுக்கு எப்பொழுதெல்லாம் விதிமுறைகளை மாற்ற வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் விதிமுறைகளை மாற்ற வேண்டும் என்கிறதை தீர்மானித்து வைத்துக் கொண்டுதான் பாஜக செயல்படுகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. குறிப்பாக தற்போது பீகாருடைய எதிர்க்கட்சிகள் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தம் குறித்து கேள்விகளை எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். அதாவது சிறப்பு திருத்தம் என்று தேர்தல் கமிஷன் கூறி மக்களை ஏமாற்றுகிறார்களா என்ற கேள்வியும் இருக்கிறது. பீகாருடைய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக வாக்காளர் பட்டியலை புதுப்பிக்கும் முடிவுக்காக தேர்தல் ஆணையத்தை பீகார் காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் வியாழக்கிழமை அன்று மிகப்பெரிய அளவில் விமர்சித்திருப்பதும் இதற்கு உள்ளடக்கமாக இருக்கிறது. வாக்காளர் பட்டியலை குறுகிய காலத்தில் புதுப்பிக்கும் முயற்சியை ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் தலைவர் எதிர்த்திருக்கிறார். இது தலித்துகள், சிறுபான்மையினர் மற்றும் ஏழைகளின் வாக்குகளிலும் ஏழைகளினுடைய வாக்குகளையும் அவர்களுடைய உரிமைகளையும் பறிப்பதற்கும் அதை ஒட்டுமொத்தமாக நீக்குவதற்கும் தேர்தல் கமிஷன் எடுத்திருக்கக்கூடிய ஒரு வழிதான் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இதை உச்சநீதிமன்றம் கையில் எடுத்து விசாரித்து அதனுடைய முடிவு வரும் பொழுது கண்டிப்பாக தேர்தல் கமிஷனுக்கும் பாஜகவிற்கும் ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.